எதிர்நீச்சல் சீரியலில் கோலங்களில் நடித்த ஆதி புதுசாக என்ட்ரி கொடுக்க போகிறாரு. அவர் இந்த குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆதி குணசேகருக்கு ஈஸ்வரி மட்டும்தான் மனைவி, தர்ஷன் தர்ஷினி இவங்க ரெண்டு பேரும் தான் மகன் மகள் வாரிசுன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஆதிங்கிற ஒரு கேரக்டர் வராங்க. அவங்க தான் ஆதி குணசேகரனுடைய மகனாக வரப்போகிறாங்க. இது வரைக்கும் யாருக்கும் சொல்லாத உண்மையாக அவங்க ஆதியை வளர்த்திட்டு வர்றாங்க. வருஷத்தில் 2 தடவை 3 தடவை போய் அவங்களோட முதல் மனைவியை பார்த்துட்டு வராங்க குணசேகர். அவங்க தயவில் ஆதியை எப்படியோ படிக்க வச்சிடறாரு. அவரும் தப்பி தவறி ஏதோ ஒரு வழியில் உருண்டு பிறண்டு அவரும் ஒரு நல்ல நிலைமையில வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆதி குணசேகரனுடைய வாரிசான ஆதி திரும்பவும் ஆதி குணசேகரனை தேடி வந்திருக்காங்க. அதுக்கு காரணம் ஆதியோட அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆதி குணசேகரை தேடி தான் வரப்போறாங்க. இங்கே சக்தி செல்போனை தேடுறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே எதிர்பாராத விதமாக அந்த சொத்து பத்திரத்தை எல்லாம் எடுத்து படித்து பார்க்குறாங்க. அந்த சொத்து பத்திரம் எல்லாமே இன்னும் குணசேகரனோட பேரில் தான் இருக்குது. தம்பிகளுக்கோ தம்பிகளோட வாரிசுகளுக்கோ எழுதி வைக்கிறேன்னு சொன்ன குணசேகர் எல்லாம் பொய்ய சொல்லிட்டாங்க. அவங்க பேச்சையும் தம்பிகள் எல்லாரும் நம்பிட்டு இருக்கிறாங்க. குணசேகர் பேரில் இருக்கிற சொத்து முதல் வாரிசான ஆதி அப்படிங்கிற பேரில் தான் இருக்குது. இதை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க நம்ம சக்தி. என்னது, என்ன சொத்தெல்லாம் அன்னைக்கே பிரித்து கொடுக்கறதாவெல்லாம் அண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு, அப்புறம் எப்படி இன்னுமா அதே பேரில் தான் இருக்கே அப்படின்னு சொல்லி திரும்ப அங்கே ஏதாவது இன்னும் தடயம் கிடைக்குதா ஆதாரம் கிடைக்குதான்னு தேடி பார்க்குறாங்க. தேடி பார்க்கும்போது ஒரு லெட்டர், பழைய கால லெட்டர், இங்கிலாந்து லெட்டர் கிடைக்குது. லெட்டரை படித்து பார்த்த சக்திக்கு அப்படியே தலையில இட்டு விழுந்த மாதிரி இருக்கு. அண்ணன் இப்படி ஒரு கேரக்டரோடு இருக்காரா? ஈஸ்வரி அண்ணி மட்டும் மனைவி இல்லையா, இன்னொரு மனைவி இருக்காங்களா, இன்னொரு குடும்பம் இருக்கா, இன்னும் வாரிசுதாரர்கள் இருக்காங்களா அப்படின்னு சக்திக்கு தெரிய வந்ததும் அப்படியே தலையில இட்டு விழுந்த மாதிரி தலை மேல கை வச்சு உட்கார்றாரு சக்தி. ஓ, அதனாலதான் வருஷத்துல ஒரு தடவை 2 தடவை அண்ணன் வெளியூர் போனாங்கன்னா வாரக்கணக்கில் வராம இருக்கிறதுக்கு காரணம் இதுதானா அப்படின்னு சக்திக்கு புரியுது. இப்போ ஈஸ்வரி அண்ணியோட நிலைமையை நினைச்சு பார்க்காத இருக்கிறதுக்கு காரணமும் இதுதானா? தர்ஷன் ஆகட்டும் தர்ஷினி ஆகட்டும் இவங்க பேரில் எல்லாம் ஒரு துளி பாசம் கூட இல்லாம இருக்காரு. இப்படி பாசம் வந்து போய் நிற்கிற மனுஷனை இப்போதான் நான் பார்க்குறோம். இதுக்கு காரணம் இவருக்கு வேறொரு வாரிசுதாரர்கள் வேறொரு குடும்பம் இருக்கா அப்படின்னு சக்திக்கு புரியுது. இதுக்கப்புறமும் இனிமேலும் அண்ணனை நம்ம விட்டு வைக்கக்கூடாது. இவர் வேறொரு குடும்பத்தோட வாழ்ந்துக்கிட்டு இந்த குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் தண்ணி கட்டிக்கிட்டு இருக்காரு, அது மட்டுமா எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காருன்னு புரியுது சக்திக்கு. இந்த விஷயத்த நம்ம எப்படியாவது ரேணுகா கிட்டையும் நந்தினிக்கிட்டையும் சொல்லி ஆகணும். இதை அண்ணனுங்க 2 பேர்த்துக்கிட்டையும் சொல்லணும்னு நினச்சிட்டு அந்த லெட்டரை தான் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு திரும்ப சக்தி வந்துக்கிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தா ஜீவானந்தம், பார்கவி, ஜனனி இவங்க 3 பேரும் முதல்ல போய் ஈஸ்வரியா பார்க்கலான்னு சொல்லி ஈஸ்வரியா பார்க்க போகிறாங்க. அங்கே தர்சினி இவங்களை எல்லாத்தையும் பார்த்ததும் அப்படியே கண்ணீர் விட்டு கதறி அழுகுறாங்க. அழாத நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க. சரி டைம் ஆகிட்டே இருக்குது, பார்கவியை ரெடி பண்ணி கையோட கூட்டிகிட்டு போனால் தர்ஷன் இவ கழுத்தில் தாலி கட்டிடலாம், நம்ம நினச்ச மாதிரி இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்திடலாங்கிறாங்க ஜீவானந்தம். ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.
கிளம்பி போகும்போது போகிற வழியிலேயே போலீஸ் அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. குறுக்காட்டி என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது பார்கவியும் ஜீவானந்தமும் மாஸ்க் போட்டுக்கிறாங்க. புலிகேசியால தான் இப்போ பார்கவியும் ஜீவானந்தத்தையும் தேடிக்கிட்டு இருக்காங்க போலீஸ். அதுக்கு முன்னாடி இங்கே ஜனனி தான் பதில் சொல்லிட்டு எப்படியோ காப்பாற்றி தப்பிச்சு திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. கரிகாலன் தன்னோட நண்பனை காணுமேனு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அறிவுக்கரசி அவன் இல்லாட்டி என்னடா வேறொரு போட்டோகிராஃபரையும் வீடியோ மேனையும் நான் வர சொல்லிட்டேங்கிறாங்க. என்னக்கா அவனுக்கு அப்படி என்ன, அப்படியெல்லாம் பயந்து ஓடுற ஆள் கிடையாதேங்கிறாங்க. டேய் அவன் கதைகளை முடிச்சிட்டேன்டா, நீ ஒன்றும் பேசாமல் அமைதியாயிரு, அவனை பற்றி நீ எதுக்கு அக்கறைப்படுறேங்கிறாங்க. அக்கா இங்கே நடக்கிறக்கெல்லாம் அத்தாச்சி சாட்சி வேணுமல்லங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு சாட்சி மண்ணும் கிழிக்க வேண்டாம், முதல்ல இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சா போதுங்கிறாங்க அறிவுக்கரசி. அறிவுக்கரசி அவசரப்பட்டுட்டு இருக்காங்க.
இந்த பக்கம்
மண்டபத்தில் மேனேஜர் இந்த நடந்த விஷயத்தை லைவாக பார்த்துட்டு உடனே போய் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துட்டாங்க. போலீஸ் எல்லாரும் அறிவுக்கரசி தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஜனனி, பார்கவி, ஜீவானந்தி இவங்க எல்லாரும் தப்பிச்சு வந்துட்டு இருக்கும்போது அங்கே மண்டபத்துக்கு முன்னாடி போலீஸ் கும்பலே நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்க்கும்போது அங்கே அறிவுக்கரசியை கைது பண்ண வந்திருக்கோங்கிறாங்க. அப்பாடா எப்படியோ இந்த சனியனும் தொல்லையும் தொலைஞ்சது அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே கிளம்புறாங்க. அப்போ கரெக்டாக சக்தியும் வந்துடுறாரு. சக்தி, ஜனனி, பார்கவி, ஜீவானந்தம் இவங்க எல்லாருமே மண்டபத்துக்குள்ள நுழையிறாங்க. அப்போ போலீஸ் அவங்களுக்கு முன்னாடி போனதும் அவங்கள பார்த்து கல்யாணம் நடக்க போகிற நேரத்தில் எதுக்கு போலீஸ் வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. அப்போது கதிரும் அறிவுக்கரசியும் டேடே சீக்கிரம் தாலியை கட்டடா கட்டடாங்கிறாங்க. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜனனி சத்தம் போட்டு கூப்பிடுறாங்க. அப்போ எல்லாரும் திரும்பி பார்க்கும்போது அங்கே குணசேகரனும் திரும்பி பார்க்குறாரு. அறிவுக்கரசி கெவினை கொலை பண்ணிட்டா, அதனால தான் நாங்கள் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க போலீஸ்காரங்க. அதுக்கு முன்னாடி அறிவுக்கரசி குணசேகர்கிட்ட ஒரு டீல் வைக்கிறாங்க. குணசேகர் அதுக்கு ஒத்துக்க மறுக்கிறாங்க. அப்போ அறிவுக்கரசி குணசேகரை காட்டி கொடுக்குறாங்க. இன்னும் பல திருப்பங்கள் நிறைஞ்சிருக்கு.